நண்பர்களே வணக்கம். இது P F R D A operationalisation of U P S under N P S system. அது வந்து இது மூன்றாவது வீடியோ. இதை பற்றி ஏற்கனவே ரெண்டு வீடியோ வந்து அந்த ஆப்ஷன் கொடுக்கறத பற்றி, அது எந்த ஃபார்மில் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி, எவ்வளோ காலத்தில் கொடுக்கணும், யார் C R A போர்ட்டலில் பண்ணுறதா, அதாவது Central Record Keeping Agency portal அதில் பண்ணுறதா, இல்லை ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் நேராக டீட்டெயில் பண்ணுறதை பற்றி இதுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இப்போ காப் இந்த வீடியோவுடைய முடிவுகளில் வந்து இது இந்த திட்டம் பல கேள்விகள் நம்ம பார்வையாளர்கள், நம்மளுடைய நண்பர்கள், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க வந்து பல கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு விடைகளெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்குது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். முதல்ல கான்ட்ரிபியூஷன். கான்ட்ரிபியூஷன் ஏற்கனவே தெரியும், பத்து பர்சன்ட் எம்ப்ளாயினுடைய பகுதியிலிருந்து அவருடைய சம்பளத்தில், அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீதமும், டிஎர்எஸ் அலவன்ஸில் பத்து சதவீதம், அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏல பத்து சதவீதம் எடுத்து அதை வந்து இப்போ U P S subscriber மாற்றி போடுறாங்க. என்பிஎஸ்லேருந்து U P S under N P S அதில் சேர்க்குறாங்க. இப்போ டாக்டர்ஸுக்கு வந்து நான் ப்ராக்டிஸிங் அலவன்ஸ் இருக்கும், அது ரிலேட்டட் அமௌண்ட்டுக்கும் பத்து பர்சன்ட் சேரும். சரி, இப்போது இந்த அடிப்படை சம்பளம், நான் ப்ராக்டிஸ் அலவன்ஸ், அதுக்குரிய டிஎர்எஸ் அலவன்ஸ், இதை வந்து அதில் பத்து பர்சன்ட்டு இதை வந்து இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டில் யூபிஎஸ்சில் சே சேர்க்கறது ஃபஸ்ட்டு கான்ட்ரிபியூஷன். அதே மாதிரி மேட்சிங் கான்ட்ரிபியூஷன் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அதே பத்து பர்சன்ட்டு இது இவங்க என்ன போடுறாங்களோ அதே அமௌண்ட் அரசு போடும், அதை வந்து இண்டிவிஜுவல் கார்பஸ்ன்னு சொல்லி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி அது பதினாலு பர்சன்ட், அது அரசு கான்ட்ரிபியூஷன், இப்போ அது பத்து பர்சன்ட். ஸோ இண்டிவிஜுவல் கார்பஸுங்கிறது இதை பற்றி ஏன் காரணங்கிறத பார்ப்போம், இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஸோ பத்து சதவீதம் அரசாங்கம் கொடுப்பதும் நமது சம்பளத்திலிருந்து பிடித்ததை இண்டிவிஜுவல் மொத்த தொகுப்பு பணம் அப்படின்னு சொல்லி தனிப்பட்டவருடைய பென்ஷன் ஃபண்டுடையதுன்னு சொல்லி அதை இன்வெஸ்ட்மெண்ட் போடுறாங்க. சரி, அந்த நம்ம பிரான் நம்பரோட லிங்க் பண்ணி இருக்கோம். இப்போ நீ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் கரெக்டாக பணம் போகுதா எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இது. சரி, பூல் கார்பஸ். இப்போ இன்னொன்று, அரசாங்கம் வந்து மாதம் மாதம் ஒரு எட்டரை பர்சன்ட்டு ஒரு ஆஃபீஸில் ஒரு இருபது பேருக்கு என்பிஎஸ்சில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது பேருக்கு என்ன பணம் போட்டோமோ, ஸோ பத்து பர்சன்ட் போட்டாங்கன்னா அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் அரசாங்கம் போட்ட, இப்போ ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு அரசாங்கம் வந்து ஆளுக்கு பத்து பத்து பர்சன்ட் போட்டு சேர்ந்த எவ்வளவோ அந்த மொத்த தொகையில் ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம். இப்போ அந்த மொத்தமாக இருபது பேருக்கு அரசாங்கம் கொடுத்தது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிடுவோம். ஸோ எண்பத்தஞ்சு சதவீதம்னா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபா. இதை வந்து பூல் கார்பஸ், அதாவது ஒரு குரூப்பாக தனியாக, அது வந்து தனிப்பட்ட யாருக்கும் சொந்தமானதல்ல. அந்த பணம் தான் உங்களுக்கு கார்பஸ் ஃபண்டில் குறைவு ஏற்பட்டால் இதிலேருந்து எடுத்து பென்ஷன் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது இது வந்து இது ஒரு இருபது பேருக்கு சேர்ந்து வர இது மாதிரி அரசு ஊழியர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, எந்தெந்த ஆஃபீஸ்லாம் பிடிக்கிறாங்களோ அந்த மொத்த பணமும் காமன் பூல் கார்பஸாக அது இருக்குது. ஒரு ஆஃபீஸ்க்குன்னு தான் அந்த ஆஃபீஸ்லேருந்து மொத்தமாக தனிப்பட்ட முறையில் இன்னாருக்கு ஏக்குரியது இவ்வளோன்னு அதில் வராது. ஆனால் தனிப்பட்ட முறையில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்த பணத்தினுடைய எண்பத்தஞ்சு சதவீதம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க பத்து பர்சன்ட் அது கொடுக்குறாங்க, எட்டரை பர்சன்ட் இதில் கொடுக்குறாங்க. பட் தனிப்பட்ட பேர் போடாமல் மொத்தமாக வச்சு கொடுக்குறாங்க. அந்த பணம் மொத்த கார்பஸ் தொகை தனிப்பட்டவருடைய தொகை குறைந்தது என்றால் இதிலேருந்து எடுத்து அதில் போட்டு, ஏன்னா அந்த நாற்பது பர்சன்ட்டுங்க இன்னும் இருக்குது, அறுபது பர்சன்ட் மொத்த பணம் வர்ற மாதிரி இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதனால் இது மிகவும் அதாவது ரிஃபைன் பண்ணப்பட்ட, மிகவும் சரிப்படுத்தப்பட்ட, நல்லதாக மாற்றிய ஒரு பென்ஷன் திட்டம் என்பதுதான் நம் கருத்து. ஒரே இது அரசு ஊழியர்களுடைய கான்ட்ரிபியூஷன் பத்து பர்சன்ட் இருக்குது, அரசாங்கத்துக்கு கான்ட்ரிபியூஷன் அப்போவே கொடுக்குறாங்க. அது ஒன்று தான் இப்போ பழைய ஓய்வு திட்டத்துக்கும் இதுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். அது போக இந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து இருபது வருஷம் பழைய ஓய்வு திட்டம் இருந்துச்சு, இதில் புதிய ஓய்வு திட்டத்தில் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட பாதுகாப்பு அம்சம் என்பது நம்ம கருத்து. சரி, பூல்டுதில் வந்து எட்டரை பர்சன்ட் போடுறாங்க. எட்டரை பர்சன்ட்னா மொத்தம் எவ்வளவு ஒரு ஆஃபீஸில் அந்த மாதத்துக்கு பென்ஷன் ஃபண்டு அரசாங்கத்தினுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்காங்களோ அதில் எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு. ஏன்னா பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு அதில் மொத்தமாக சேர்த்து இன்னொரு எட்டரை பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த தொகை வந்து பொது தொகுப்பாக ஒன்று வச்சுக்கிட்டு அதுவும் கணக்கில் இருக்கும், தனிப்பட்ட ஆள் கணக்கில் இருக்காது. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பூல்டு இது இவ்வளோன்னு இருக்கும், அவ்வளோதான், அந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். சரி, இப்போது இந்த பூல்டு கார்பஸ் அமௌண்ட்டு, பூல் கார்பஸுங்கிறது அமௌண்ட் வந்து அரசாங்கம் சொல்லும், அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது அரசாங்கம் சொல்லும். பட் தனிப்பட்டவங்க வந்து அவங்களே சொல்லலாம். என்னுடைய கருத்து டிஃபால்ட் ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக என்ன பண்ணுறாங்களோ அதிலே நீங்கள் விட்டுறது உங்களுக்கு பாதுகாப்பு. அதை பற்றி அந்த நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி வீடியோ போடையில் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு ஒரே லைனு டிஃபால்ட் ஆப்ஷன், அதாவது நம்மளாக செலக்ட் பண்ணி போட்டு அதில் நன்மை இருக்கலாம் தீமை இருக்கலாம், அதை பற்றி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வரையில் வந்து நான் பேசுகிறேன். டிஃபால்ட்னா உங்களுக்கு பாதுகாப்பு, அதில் வந்து பெருசாக நட்டம் இல்லை, உங்களுக்கு மினிமம் பென்ஷன் கட்டாயம் கிடைக்கும், அறுபது பர்சன்ட் தொகையும் மொத்த தொகையிலையும் கிடைக்கிது. இது போக பத்து பர்சன்ட் தனியாக வேறு கொடுக்குறாங்க, அது வேறு இருக்குது. இது இப்போது இந்த இந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக வந்தது, அந்த வீடியோவில் தெளிவாக அதை பற்றி பேசுகிறேன். சரி, ஸோ பூல் கார்பஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கவர்மெண்ட் சொல்கிறபடி அது பண்ணும். சரி, ஃபண்ட் பேஸ்ட் சிஸ்டம் U P S வந்து அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்ங்கிறதே வந்து ஏற்கனவே நம்ம பணம் கொடுத்து சேர்த்து வச்சு அந்த பணத்தை மொத்தமாக பாதுகாப்பாக சேர்த்து வச்சுட்டு அது வந்து கொடுக்குறது தான் இந்த சிஸ்டம். அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதுக்கு மாதம் மாதம் கரெக்டாக பணம் போகணும், ரெகுலராக இடைவெளி விடாமல் சரியாக போகணும். அப்படின்னா என்ன, ஒருத்தர் வந்து அன்ஆத்தரைஸ் ஆப்சண்ட்டாக இருக்கிறாரு, அது பாதிப்பு ஏற்படும். அந்த ஆஃபீஸில் ப்ராப்பராக ரெக்கவர் பண்ணி அனுப்பலை, அதனாலேயும் பாதிப்பு ஏற்படும். ஸோ நம்ம என்பிஎஸ்சில் யூபிஎஸ் செலக்ட் பண்ணவங்களும் சரி, என்பிஎஸ் செலக்ட் பண்ணவங்களும் சரி, மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டு போகுதாங்கிறத அவங்க இந்த பிரான் நம்பரை வச்சு ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். அதை பற்றிய விஷயங்களை நான் எல்லாம் முடிஞ்ச பிறகு டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணி அதையும் தனியாக போடுறேன். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு சரியாக வரலன்னா நீங்கள் டிடிஓ ஞாபகப்படுத்தணும். ஏன்னா உங்கள் சம்பளம் போட்டு அதெல்லாம் விட்டுட்டாங்கன்னா இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் ரெகுலராக அரசாங்கத்து கான்ட்ரிபியூஷனும் ஊழியருடைய கான்ட்ரிபியூஷனும் மாதம் மாதம் இந்த ஃபண்டுக்கு போகணும். அதை செய்ய வேண்டிய டிடிஓ வேலை. செய்திருக்காங்கன்னா நம்ம நம்மளுடைய நலனில் நாமே சரிபார்க்க வேண்டும் என்பது நம் கருத்து. அது வந்து அந்த அக்கௌண்ட் நம்ம பார்க்க முடியும். அதை வச்சு ஏன் போகலன்னு சொல்லி மிஸ்ஸிங் கிரெடிட் வரவிடாமல் பார்த்து செய்ய வைக்கணும். ரெகுலராக போகிற ஆஃபீஸ்க்கு அது பிரச்சனை இருக்காது. இது ஒன்று. இன்னொன்று, இந்த ஃபண்டு கம்மியாக இருந்ததுன்னா பாதிக்கப்படுதுங்கிறது ஒரு இது இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் வந்து சில காரணங்களுக்கு உடல்நலம் இல்லை என்றால், திருமணத்திற்கு, வீடு இல்லாதவங்க வீடு வாங்கினாங்கன்னா, இந்த மாதிரி இதுக்கு வந்து பணம் விட்ரா பண்ணலாம்னு இருக்குது. உங்கள் பணத்துலேருந்துமே அந்த பென்ஷன் ஃபண்ட் வந்து நீங்கள் ஃபண்ட் விட்ரா பண்ணலாம். இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏதோ அளவு, அதுக்கு மேலே பண்ண முடியும். பட் அதனுடைய எஃபெக்ட் ஏன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து குறையுது நீங்கள் எடுத்த பணம். அதனால் பென்ஷன் ஃபண்டு உங்களுக்கு அந்த பெஞ்ச்மார்க் கார்பஸ் சேரலைன்னு வைங்க, அந்த அளவுக்கு சேரலைன்னு வைங்க, குறைந்தால் இப்படி எடுத்ததுனால குறையுதுன்னா அவங்க பூல்டு கார்பஸ்லேருந்து போட மாட்டாங்க. நீங்கள் எடுக்கலை, டிஃபால்ட் ஆப்ஷன்லேயே போட்டு வச்சுருக்கீங்க. மாதம் மாதம் உங்களுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தாச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் நீங்களே பார்த்துக்கணும்னு விட்டுட்டீங்க. ஒன்றும் சொல்லலைன்னா அவங்களே போட்டுக்கிடுவாங்க. பதினஞ்சு பர்சன்ட் அல்லது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஈக்விட்டி, மீதி வந்து கவர்மெண்ட் பாண்ட் அப்படி இப்படின்னு அதை வைப்பாங்க. அந்த வட்டிகளெல்லாம் சேர்த்து வச்சு சேர்ந்துக்கிட்டு இருக்கும். ஈக்விட்டி கொஞ்சமாக போட்டிருப்பாங்க, ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. அதில் வரவும் செய்யலாம் போகவும் செய்யலாம், அதனால் அது கம்மியான ரிஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி டிஃபால்ட் ஆப்ஷன் எடுத்தவங்களுக்கு வந்து அந்த பணியும் இந்த அன்ஆத்தரைஸ் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி இது இல்லாமல் இருந்ததென்றால் பென்ஷன் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடித்த பிறகு சூப்பர் அனுசில் ஓய்வு பெறுபவர்களுக்கு கடைசி ஆண்டு சம்பளத்தின் ஆவரேஜ் சம்பளம், மாத சம்பளம் எவ்வளவோ அது கிட்டத்தட்ட கடைசி சம்பளத்துக்கிட்ட இருக்கும். அது அதில் பாதி பென்ஷனாக பே பென்ஷன் இவங்க பே அவுட்டுங்க, அதை பணம் கொடுக்குறது அப்படின்னு போடுறாங்க. அந்த பணமாகவும் அதற்குரிய டியர்னஸ் ரிலீஃப் என்ன டிஏ அரசு ஊழியர் கொடுக்குறாங்களோ அதே பர்சன்டேஜில் அப்போ ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் கூடிக்கிட்டு இருக்கும். இது கட்டாயம் நடக்கும். இதுதான் இந்த மாதம் மாதம் கட்டுறது. இந்த வீடியோனுடைய கருத்து என்னென்னா, மாதம் மாதம் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் போகுதாங்கிறத வருஷப்போ பார்க்கலாம், அப்பப்போ பார்க்கலாம். நீங்கள் சரி பார்த்துக்கிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் சேரலைன்னா நீங்கள் டிடிஓ ஞாபகப்படுத்தி ஏன் சேரலைன்னு கேட்குறது உங்களுக்கு நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை மறு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.